MARHOOM FURKAN B Com அவர்கள் அண்மையில் காலம் சென்ற மர்ஹூம் M H M Furqan B Com அவர்கள் ஒரு சிறந்த கல்விமானும் முன்மாதிரி மிக்க சமூக செயற்பாட்டாளரும் ஆவார். அவர் பற்றி இன்றைய இளம் சமுதாயம் அதிகம் அறிந்திராவிட்டாலும் ஊரின் மூத்தவர்கள் நிறைய அறிந்திருப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. மர்ஹூம் M H M Furqan B Com அவர்கள் ஆரம்ப நிலை கல்வி தொடக்கம் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் வரையான கல்வியை கிந்தோட்டை சாஹிரா கல்லூரியில் பெற்றுக்கொண்டார். காப்போதா உயர்தர கல்வியினை வர்த்தகத்துறையில் கம்பளை சாஹிரா கல்லூரியில் பெற்று சிறந்த பெறுபேற்றின் அடிப்படையில் களனி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகி வணிகத்துறையில் இளமானி பட்டம் பெற்றதன் மூலம் கிந்தோட்டை சாஹிரா கல்லூரியில் கற்று உருவான முதலாவது வணிக இளமானி பட்டதாரியாவார். இலங்கையில் பல முன்னணி வர்த்தக நிறுவனங்களில் கணக்காளராக பணியாற்றியதோடு சொந்தமாக கணக்காய்வு நிறுவனம் ஒன்றினையும் ஒரு பதிவு பெற்ற கணக்காய்வு நிறுவனம் ஒன்றின் துணை நிறுவனமாக ஆரம்பித்தார். மாணவ பருவத்திலிருந்தே பாடசாலையின் வளர்ச்சியில் பெரிதும் அக்கறையும் ஆர்வமும் காட்டிய மர்ஹூம் புர்கான் பி கோம் அவர்கள் கிந்தோட்டை சாஹிரா கல்லூரியின் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளராக நீண்ட காலம் செயலாற்றியதோடு பாடசாலையின் பௌதீக வள அபிவிருத்தியிலும் புதிய ஆசிரிய மற்றும் அதிபர் நியமனங்களை பெற்றுக்கொள்வதிலும் முழு ஈடுபாட்டுடன் களப்பணியாற்றினார். இலங்கையில் பல முன்னணி வர்த்தக நிறுவனங்களில் கணக்காளராக பணியாற்றியதோடு சொந்தமாக கணக்காய்வு நிறுவனம் ஒன்றினையும் ஒரு பதிவு பெற்ற கணக்காய்வு நிறுவனம் ஒன்றின் துணை நிறுவனமாக ஆரம்பித்தார். மாணவ பருவத்திலிருந்தே பாடசாலையின் வளர்ச்சியில் பெரிதும் அக்கறையும் ஆர்வமும் காட்டிய மர்ஹூம் புர்கான் பி கோம் அவர்கள் கிந்தோட்டை சாஹிரா கல்லூரியின் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் செயலாளராக நீண்ட காலம் செயலாற்றியதோடு பாடசாலையின் பௌதீக வள அபிவிருத்தியிலும் புதிய ஆசிரிய மற்றும் அதிபர் நியமனங்களை பெற்றுக்கொள்வதிலும் முழு ஈடுபாட்டுடன் களப்பணியாற்றினார். பாடசாலையின் முன்னேற்ற பாதையில் ஒரு திருப்புமுனையை உருவாக்கிய பாடசாலையின் முன்னாள் அதிபர் ஆரிப் சேர் அவர்களை பாடசாலையின் அதிபராக கொண்டு வருவதில் பெரும் எத்தனங்களை மேற்கொண்டது மர்ஹூம் புர்கான் பி கோம் அவர்களாவார். தன்னை கிந்தோட்டை சாஹிராவின் அதிபராக நியமனம் பெறச் செய்வதற்காக புர்கான் அவர்களின் எத்தனை செருப்புகள் தேய்ந்திருக்குமோ தெரியாது என்று ஆரிப் சேர் அவர்கள் அடிக்கடி கூறுவது மர்ஹூம் புர்கான் பி கோம் அவர்களின் அயராத உழைப்பின் ஆழத்தினை எடுத்துக்காட்டுகின்றது.
மர்ஹூம் அல்ஹாஜ் அன்வர், மர்ஹூம் அல்ஹாஜ் சத்தார், மர்ஹூம் அல்ஹாஜ் மர்சூப் போன்ற அன்றைய ஊரின் முக்கிய அதிதிகள் அனைவரையும் ஆரிப் சேர் அவர்களோடு இணைத்து பாடசாலையின் முழு நிர்வாக கட்டமைப்பு முறைமைகள், விதிகள் மற்றும் பிரமாணங்களை வடிவமைப்பதிலும் ஒட்டுமொத்த மாற்றத்தினையும் உருவாக்குவதிலும் தனது முழுமையான பங்களிப்பினை வழங்கினார். மட்டுமல்லாது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டளவில் பாடசாலையில் கபோதா உயர்தரத்தில் விஞ்ஞான பிரிவினை உருவாக்குவதிலும் தனது பங்களிப்பினை வழங்கியதோடு விஞ்ஞானத்துறைக்கு தொண்டர் ஆசிரியராக நியமனம் பெற்ற ஆசிரியர் ஒருவருக்கு தனது வீட்டிலேயே சிறிது காலம் தங்குமிட வசதியும் வழங்கினார். பாடசாலையின் வளர்ச்சியில் இன்னும் ஒரு திருப்புமுனையை உருவாக்கிய முன்னாள் அதிபர் ஜிப்ரிசேர் அவர்களின் காலப்பகுதியில் சுனாமி அனர்த்தத்தின் பின்னர் சர்வதேச தொண்டு நிறுவனங்களால் வழங்கப்பட்ட பௌதீக வளங்களை பெற்றுக்கொள்வதற்காக தனது ஆங்கில மொழிப்புலமை மூலம் தனது ஒருங்கிணைப்பு பணிகளையும் தனது பலத்த சோழிகளுக்கு மத்தியில் வழங்கினார். நோய்வாய்ப்பட்டு இருந்த காலப்பகுதியிலும் தன்னை சந்திக்க வரும் அனைவரோடும் பாடசாலையின் நிலைமை பற்றியே விசாரித்துக் கொண்டிருப்பார். மட்டுமல்லாது கிந்தோட்டை அஹதியா இயக்கத்தில் இணைந்தும் பல களப்பணிகளை ஆற்றியுள்ளார். இவ்வளவும் ஃபோரம் ஃபார் எஜுகேஷன் மற்றும் எத்திக்கல் டெவலப்மெண்டின் தலைவரும் நிறுவனரும் ஆகிய எம் கே எம் ரஸ்மி அவர்களால் அவரது முகநூலில் பதிவிடப்பட்ட தகவலிலிருந்து பெறப்பட்டது. இன்னும் எல்லா பள்ளிவாசல்களுக்கும் என்றான வகையில் கிந்தோட்டை பள்ளி பரிபாலன சபை இருந்த காலத்தில் அதன் செயலாளராகவும் அஹதியா பாடசாலையில் அதிபராகவும் பல காலம் சேவை புரிந்தவர் என்பதையும் தன்னை அஹதியா பாடசாலையின் ஆசிரியராக அழைத்து இணைத்தவர் மர்ஹூம் புர்கான் பேகோம் அவர்கள்தான் என்பதையும் எமது பிரதேசத்தின் முன்னாள் விவசாய அபிவிருத்தி அதிகாரியும் தற்போதைய அஹதியா பாடசாலை அதிபருமான எம் எஸ் எம் நிசாம்தீன் அவர்கள் அறிவித்தார்கள். மே இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையில் தனது எழுபதாவது வயதில் கிந்தோட்டை முஹியுத்தீன் ஜுமா பள்ளிவாசல் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்ட அன்னாரை அல்லாஹ் பொருந்திக் கொண்டு அவர் சமூகத்திற்காக மேற்கொண்ட அரும்பணிகளை அங்கீகரித்து அவரது பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் பிர்தௌஸில் நுழைவிக்கச் செய்வானாக என்று நாங்களும் பிரார்த்திப்போம். ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். ரஸ்மி அவர்களுக்கும் எம் எஸ் எம் நிசாம்தீன் அவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் மறைந்தும் மறையாத மாணிக்கங்களாக ஞாபகப்படுத்துவதற்கான தகவல்கள் உங்களிடமும் இருந்தால் தொடர்பு கொள்ள பூஜ்ஜியம் ஏழு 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 ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று நான்கு. கிந்தோட்டை அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர் அவர்கள் பதிலளிப்பார். வழக்கம் போல ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப், ஆலோசனையும் ஒலி ஒளிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு கிந்தோட்டை கிரியேஷன்ஸ். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பதிவிலும் சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர்.